Censor போர்டில்னு ஒரு இது இருக்குது. கான்ட்ரவர்சியான படம், கொலை, ரத்தம்னு இருக்குது. நேவி சிம்பிளை தூக்கி வைக்கிறீங்க, டைலாக் வைக்கிறீங்க, துப்பாக்கி எடுத்து சுடுறீங்க, பிஜேபிக்காரனை சவுக்கால் அடிக்கிறீங்க.
அது பிஜேபியை தான் வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்றது எப்படி தெரியும்? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க சென்சாருக்கு வந்து கொடுத்துருந்தா சொல்லப்படுது.
எப்போ கொடுத்தாலும் பரீட்சை முடிஞ்சால் ரிசல்ட்டு போடுறப்ப தானமா போடுவாங்க. நீ உங்கள் தேவைக்கு நீங்கள் ரிசல்ட் கேட்டிங்கன்னா எப்படிமா? சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நீங்கள் அடுத்த பிளானே போடணும். நீங்கள் ஒரு பிளானை போட்டுட்டு
சினிமா துறையிலே வந்து நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நிறையா பேரா, ரெண்டே ரெண்டு பேர் ஜெயம் ரவி சொல்லியிருக்காப்புல, இது வர்ற அன்னைக்கு தான் பொங்கல் அப்படின்னு. இப்போ எங்களுக்கெல்லாம் டெய்லி பொங்கல், நான் காலைல கூட பொங்கல் தான் சாப்பிட்டேன்.
கரூர் ஸ்டாம்பேட் காரணத்தினால வந்து விஜயை பன்னிரெண்டாம் தேதி டெல்லியில் வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க. படமும் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடிகள் இருக்கும்
கொலைகாரன் போலீஸில் விசாரணைக்கு கூப்பிட்றாங்க. கொலை பண்ணதுனால தான் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிடுவாங்க. வேனை நெருக்கி எல்லாம் வந்துடுவாங்கன்றதுக்காக இவங்களாம் ஒரு மயக்க பைப்பெல்லாம் வந்து வேனில் வச்சுருந்தாங்க. அதை விஜய் ஆன் பண்ணி விட்டோன்னே அந்த புகை அடித்து தான் எல்லாம் பாதி பேர் மயக்க போட்டு விழுந்தாங்க. அதில் சிலர் செத்துட்டாங்கன்றாங்க. எல்லாம் விசாரிச்சு தானே முடியும், உண்மையா இல்லையா, அப்படி இருந்துச்சா?
சார்? இவ்வளோ பிரச்சனைகளும் தாண்டி இந்த மாதம் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா?
விஜய் பிஜேபிகிட்ட எப்படி நடந்துக்கிறாருன்றதை பொறுத்து தான். ஒருவேளை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறீங்களான்னு கூட கேட்கலாம். இல்லை பொங்கலுக்கு தான் வேணும்னா அடுத்த பொங்கலுக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
ஸோ நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக வேண்டிய ஜனநாயகன் படம் வந்து சென்சார் சர்டிஃபிகேட்னால வந்து போஸ்ட்போன் ஆகியிருக்கு. ஆனால் மறுபடியும் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு தேதி வந்து அறிவிக்கலை. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சார் தோணுது?
என்ன தோணுதுன்னா, அடிப்படையில் ஒரு எயித்து நைன்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், டென்த்து படிக்கிறவங்களுக்கு தெரியும். டென்த்து சர்டிஃபிகேட் வந்தால் தான் ப்ளஸ் ஒன் சேர முடியும், ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட் வந்தால் தான் காலேஜில் சேர முடியும். புரியுதா? அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு குரூப் கிடச்சி சேர்ந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா எப்படி அது? சர்டிஃபிகேட்டை காமிச்சா என்ன மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்தா நான் ஸ்கூலில் சீட்டு கொடுக்குறதா வேணாம்னு முடிவு பண்ணு. நீங்கள் எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், பரீட்சை எழுதிட்டு பத்து நாள்லேயே போய் போர்டாக்கே போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆஃபீஸ் வாசலில் போய் நின்றுக்கிட்டு, சார் எனக்கு சர்டிஃபிகேட் வேணும் சார், வேலை ரெடியாக இருக்குது, நீங்கள் என்ன இப்போ மே மாதம் ரிசல்ட் போடுவீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? இப்போ மார்ச் முப்பதாந்தேதி ஆக போகுது, எனக்கு கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க சென்சாருக்கு வந்து கொடுத்துருந்தா சொல்லப்படுது.
எப்போ கொடுத்தாலும் பரீட்சை முடிஞ்சால் ரிசல்ட்டு போடுறப்ப தானமா போடுவாங்க. நீ உங்கள் தேவைக்கு நீங்கள் ரிசல்ட்டு கேட்டிங்கன்னா எப்படிம்மா அது கொடுப்பாங்க? நீங்களே போய் நின்றுக்கிட்டு டென்த்து பரீட்சை எழுதி ஒரு மாதம் ஆகுது இன்னும் ரிசல்ட்டு போடுறீங்களா, எப்படியா நீ இது பண்ணுவ? நான் வந்து ஏப்ரல் முப்பதாந்தேதி ஊருக்கு போகிறேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்லாம் போட்டேன், எனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பியா இல்லையா, எவ்வளோ காசு செலவழிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிசல்ட் எப்போ கொடுக்குறாங்களோ எப்போ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நீங்கள் அடுத்த பிளானே போடணும். நீங்கள் ஒரு பிளானை போட்டுட்டு பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ பொண்ணு பார்க்க போகிறாங்க. பொண்ணு பார்த்துட்டு சரி டே சொல்லிவிட்டு வந்துடுறேன் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு நாள் கழித்து ஃபோன் பண்ணுறாங்க. நேரம் உங்கள் மகளை கூப்பிட்டு இதுக்கு வாங்க, வடபழனி கோயிலுக்கு, தாலி ரெடியாக வாங்கிட்டேன், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம், நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இங்கேயே கா தாலி கட்டியோ வந்து பார்த்துட்டு போனீங்க, எதுவுமே சொல்ல, நீ பாட்டுக்கு தாலி வாங்கிட்டேன் அது வாங்கிட்டேன், பத்து ஐம்பது பேர் வந்துட்டாங்க கூட்டம், சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டேன், நீங்கள் பொண்ணை கூப்பிட்டு உடனே வாங்க வடபழனி கோயிலுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பானா? கேட்க மாட்டாங்க. பொண்ணு வீட்டில் பேசி அவங்களோட சேர்ந்து தான் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணி மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணி சாப்பாடுக்கு அட்வான்ஸ் அப்படி தான் கொடுப்பாங்க. நீங்கள் பொண்ணே கன்ஃபார்ம் பண்ணாமல் மாப்பிள்ளையை கன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் கல்யாணம் வச்சுட்டேன் நீங்கள் வந்தே ஆகணும், இல்லை பொண்ணு வீட்டுக்காரன் போய் மாப்பிள்ளை வந்து தாலி கட்டியே ஆகணும், நூறு பொண்ணு நகையாக ரெடி பண்ணிட்டேன், எல்லாம் ஹால்லாம் புக் பண்ணிட்டேன்னா, ஐயோ நான் கன்ஃபார்மே பண்ணலையா அப்புறம் எப்படியா நீ வருவேன்னு கேட்பாங்களா இல்லையா? எது முக்கியம்? எது முக்கியமாக அதை பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு நீங்கள் சென்சார் சர்டிஃபிகேட் தரலாம், அவன் தர வேண்டிய வேத விதி அவனுக்கு. சென்சார் போர்டில்னு ஒரு இது இருக்குது, கான்ட்ரவர்சியான படம், கொலை ரத்தம்னு இருக்குது, பிஜேபி அமைச்சர்களெல்லாம் போட்டு சவுக்கால் அடிக்கிற மாதிரி வேறு எடுத்து வச்சுருக்காங்க. புரியுதா?
சார் அப்படி பார்த்தா பராசக்தி படத்துலேயும் வந்து இந்தி திணிப்பை பற்றி பேசியிருக்காங்க.
ஏண்டா இந்தி திணிப்பை பேசுகிறதுக்கும் தனியாக இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுறேன்.
அது மாதிரி டெல்லி இந்தியாவா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது.
விவாதம் பண்ணும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பேட்டி எடுக்கிற விதம் இப்படி மாற்றணும் வைக்கணும் அப்படின்றது வேறு, மா அது உங்கள் இஷ்டம் மாற்றணும், நான் என்னோடய கருத்தை சொல்லலாம். அக்கா ஒரு சவுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து உட்கார்ந்த உடனே நாலு கேள்வி கேட்டோடனே ஒரு நிமிஷம் நிறுத்துக்குமா அப்படின்னு சொல்லி சவுக்கு எடுத்து உங்களை கேள்வி கேட்க வந்தீங்களா இல்லை என்ன எதுக்குமா வந்தீங்க இங்கேன்னு போட்டு அடித்தா எப்படி இருக்கும்? விட்டுருவீங்களா நீங்கள் என்னைய? இன்னொரு கட்டை எடுத்து என் மண்டையை பிறந்துருவீங்களா இல்லையா? அப்புறம் எப்படி தருவான்? பிஜேபிக்காரனே சவுக்கால் அடிக்கிற மாதிரி நீ வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்தியா கொள்ளையடிக்க வந்தீங்களாடா அப்படின்னு சொல்லி சவுக்கு எடுத்து அடித்தா அவன் எப்படி சென்சாரில் விட்டுருவான்? நியாயத்தை நீங்களே சொல்லுங்கம்மா.
இல்லை, அது பிஜேபியை தான் வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்றது எப்படி தெரியும் சார்?
ஏம்மா அரசியல்வாதி அப்புறம் எதுக்கு வர? அப்போ அரசியல் தி பிஜேபின்றது அரசியல் கட்சி இல்லையா?
இல்லை மற்ற கட்சியை யாராவது வந்து சொல்லிட்டு
அரசியல்வாதி கிடையாதா? ஆட்சியை இப்போ ஆட்சி ஆட்சியில் யாருமா இருக்கா? மத்தியில் பிஜேபி தானே இருக்குது. சென்சாருக்கு அவன்கிட்டே கொண்டு கொடுக்குறீங்க, அவனே சவுக்கில் போட்டு அடிச்சிங்கன்னா எப்படி அவன் சென்சார் தரும்? பேசிக் நாலேஜ் வேணாமா? ஒருத்தனை போட்டு அடிச்சுட்டு கொள்ளையடிக்க வாடா வந்தீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அடிச்சுட்டு எனக்கு சென்சார் வரலன்னீங்க அப்படின்னா எப்படிம்மா அது?
சார், இல்லை இராணுவம் ரீதியான அவங்களுடைய சிம்பிள்ஸ்லாம் இருக்கிறதுனால அதனாலேயும் வந்து சென்சார் கூட தாமதம்.
ஆமாம், நீங்களாக கேட்காம இராணுவத்தில் இது பண்ணுறீங்க, இதில் புகுந்து அடிக்கிறீங்க, அது ரா நேவி சிம்பிளை தூக்கி வைக்கிறீங்க, பிஜேபிக்காரனை சவுக்கால் அடிக்கிறீங்க, டைலாக் வைக்கிறீங்க, என்ன இது? துப்பாக்கி எடுத்து சுடுறீங்க. நாட்டில் துப்பாக்கி யாராவது வச்சுருக்க அனுமதி இருக்கா? இல்லை. அப்போ இவர் பார்த்தா பெரிய பெரிய சீமானே அந்த துப்பாக்கியெலாம் எடுத்து சுட்டதில்லை. புரியுதா அவங்களுக்கு? அவர் ஏகே செவன்ட்டி டூவாக இதை தான் சுட்டிருக்காரு. அந்த மாதிரி பெரிய பெரிய துப்பாக்கிகளாக சுடுறாப்புல விஜய். ரெண்டு யானை, காட்டு யானை வருது.
தீப்பந்தத்தோடு வேற வர்றாரு. யானை வந்து தீப்பந்தத்தை பார்த்தா தெரிச்சு ஓடி போயிடும், கண்ணு கெட்டாத தூரத்துக்கு ஓடிடும். யானையும் காட்டுறீங்க, தீப்பந்தத்தையும் காட்டுறீங்க, என்ன லாஜிக்கில் வர்றீங்கன்னே தெரியலன்னா சென்சார் குழம்பி போயிருப்பான், என்ன தாண்டா படம் இது எப்படிடா அப்படின்னு அப்படின்ட்டு தான் சரி இருங்க முதல்ல பார்த்து ஒரு நாலு பேர் பார்த்துருக்காங்க, அடுத்து ஒரு அஞ்சு பேர் பார்த்துட்டு முடிவுக்கு வருவோன்றதுக்குள்ளே நீங்கள் போய் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? செய்கிறது பூரா அநியாயம், அக்கிரமம். அப்புறம் வந்து போய் சார்
இல்லை யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டும் மறுபடியும் வந்து இவங்க யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சுன்னு சொல்லப்படுது சார்.
கொடுக்கவே இல்லையேம்மா, யாரும்மா கொடுத்தா? கொடு கொடுக்க தெளிவாக பார்க்கணும். யூஎஸ் சர்டிஃபிகேட் உங்களுக்கு ரெடியாக இருக்குது தரேன்னு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு ஒரு சர்வர் சாப்பிட போகிறீங்க, தோசை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, திருப்பி சர்வரை கூப்பிட்றீங்க, ஏங்க சொல்லி இருபது நிமிஷம் ஆச்சு தோசை வரலன்னு. சார் ரெடி ஆயிடுச்சு சார், இந்த சுருட்டிகிட்டு இருக்கார் சார் மாஸ்டர்னு சொல்லிட்டார். சொல்லி முடிச்சிடறாரா? திருப்பி ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. அப்போ என்ன ஆகும்? நீங்கள் கேட்குறீங்க, ஏன் இப்போ இந்த பாட்டு சுருட்டிட்டாருன்னா அதுக்குள்ளே காணும் சார், எடுத்து இங்கே வச்சேன் சார், எலி நக்கிட்டு போயிடுச்சு சார், திருப்பி ஒன்று போட்டிருக்காரு தோசை. தோசை உங்கள் டேபிளுக்கு வந்தால் மட்டும்தான் அது உறுதி. மாஸ்டர் சுருட்டி வச்சிட்டார், இவர் போய் எடுக்கிறாங்கட்டு திரும்புறதுக்குள்ளே ஒரு பெருச்சாளி வந்து நக்கிருச்சு, அதை மாஸ்டர் பார்த்துடுறாரு. அப்போ நீங்கள் அவரை போய் என்ன சொல்ல முடியும்? சரி எலி நக்கிற தோசையை திங்கிறியா நீன்னு தானே கேட்பாங்க. இருங்க சார் போட்டு தரேன் சார், சுருட்டியாச்சு, அந்த நேரத்தில் எலி நக்கி விட்டு போயிடுச்சு, என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்பான் அவன். அது மாதிரி சர்டிஃபிகேட் யூஏ ரெடி ஆயிடுச்சு, கையில் வரணும்ல, வந்துச்சா கையில்? வர்றதுக்கு முன்னாடி ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு கொடுக்கலன்னா அது ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம், சர்டிஃபிகேட் கிழிஞ்சு போயிருக்கலாம், இல்லை எங்கேயா மறந்து வச்சுருந்துருக்கலாம், ஏதாவது ஒன்று நடந்துருக்கலாம். கையில் வந்தால் தான்மா உறுதி. அவங்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு யூஏ ரெடி ஆயிடுச்சுங்க வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அதில் உள்ள கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுவார்னு யாருக்கு தெரியும்? ஸோ இப்படி தான் யதார்த்த வாழ்க்கைன்றது வேறு, நீங்கள் சொல்கிறதுன்றது வேறு. ஸோ அவங்க சொல்லியிருக்கலாம், அது ஏதாவது தடங்களாக இருந்திருக்கலாம், தருவாங்க.
பராசக்தி படத்துலேயும் வந்து பாஜகவுக்கு எதிரான நிறைய விஷயங்கள் பயன்படுது.
அதையும் இதையும் ஏமா சேர்க்குறீங்க? இது அது சிவகார்த்திகேயன் படமா? நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது இப்போ எதை கேட்குறீங்க? ஜனநாயகன் தானே கேட்டுக்கிறீங்க.
பராசக்திக்கு கொடுக்குறப்போ ஏன் ஜனநாயகனுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி.
அதை நீங்கள் வந்து பராசக்திகிட்ட தான் கேட்கணும். புரியுதா? பராசக்தி தாயே ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து முறையிடணும். அதுவும் மத்திய அரசுக்கு எதிரான படம் தான். ஆனால் அதில் இந்த மாதிரி சவுக்கில் அடிக்கிற சீன்லாம் கிடையாது. அதில் அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க, எங்களே சவுக்கில் அடிக்கிற மாதிரி சீன் வச்சு எங்கள் சென்சாருக்கே ஆனையாவது அனுப்புகிற நீ அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம்.
இப்போ சினிமா துறையிலே வந்து நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நிறையா பேரா? ரெண்டே ரெண்டு பேர் தானா?
சிம்பு போன்ற நடிகர்கள் வந்து இப்போது விஜய்க்கு ஆதரவாக பேச
சிம்பு வந்து ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்க மாட்டார், படத்துக்கு ஆதரவாக பேசியிருப்பார். என்ன சொல்லியிருக்காப்புல சிம்பு
இல்லை, ஜனநாயகன் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் வந்து கண்டிப்பாக ஒரு பொங்கல் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் விஜய்க்கு சப்போர்ட்டிவாக சிம்பு சிலம்பரசன்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? சிம்பு அப்படி சொன்ன மாதிரியே தெரியலையேம்மா. வேறு யாராவது சிம்பு பேரில் அறிக்கை கொடுத்துட்டானான்னு பாருங்கள். ஜெயம் ரவி சொல்லியிருக்காப்புல.
ஜெயம் ரவி ஏன்னா நாளைக்கு திடீர்னு ஜெயிச்சு ஜெயிச்சு வந்துட்டான்னா குடும்ப பிரச்சனை இருக்குது, அவங்க நண்பி இருக்காங்க, அவங்க ஒரு ஆன்மீகவாதி, இந்த எதையா இழுத்து விட்டு நாளைக்கு கேஸை கீஸை போட்டு விட்டாங்கன்னு வைங்க. அதனால் அவர் சொல்லியிருக்காரு வர்ற அன்னைக்கு தான் பொங்கல் அப்படின்னு. இப்போ எங்களுக்கெல்லாம் டெய்லி பொங்கல், நான் காலைல கூட பொங்கல் தான் சாப்பிட்டேன். ஏன்னா அந்த இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, பொங்கல் நல்லாயிருக்கும், நெய் பொங்கல். நம்மளை மாதிரி ஆள்லாம் டெய்லி தான் பொங்கல் தான், நினச்ச நேரம் பொங்கல் தான். அவருக்கு அன்றைக்கி தான் பொங்கல் சாப்பிட மாட்டார் போல், வீட்டில் வச்சா கூட வேண்டாம், விஜய் படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி தான் பொங்கல் சாப்பிடுவேன், பூரி இட்லி இருந்தால் வைங்க அப்படின்ற மாதிரி அந்த அர்த்தத்தில் சொல்லியிருப்பார்.
சார், இன்னொரு பக்கம் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேட் காரணத்தினால வந்து விஜயை பன்னிரெண்டாம் தேதி டெல்லியில் வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போது சி படமும் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடிகள் இருக்கும் இதில்?
நெருக்கடி இல்லைம்மா, ஒருத்தர் கொலை பண்ணியிருக்கான்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு நான் விஜய் சொல்கிறேன் நினைக்கிறேன், ஒரு கொலைகாரன் போலீஸில் விசாரணைக்கு கூப்பிட்றாங்க. கொலை பண்ணதுனால தான் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிடுவாங்க. அப்போ உங்களை என்னையும் எதுக்கு கூப்பிட்றாங்க? கூப்பிட மாட்டாங்கல்ல. ஏதோ பண்ணி தப்பு பண்ணுறீங்க கூப்பிட்றாங்க, அப்போ ஆஜராக. இதில் என்ன அரசியல் இருக்குது? போலீஸ் அதுக்கு தானே இருக்குது, சிபிஐ அதுக்கு தானே இருக்குது. நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிருக்கான், விசாரிக்காமல் என்ன பண்ணுவாங்க? கொஞ்சுவாங்களா? விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. அவங்க ஆஃபீஸ் அங்கே இருக்கிறனால கூப்பிட்ருக்காங்க. அதுக்காக இவருக்கு தேடியா வருவாங்க? இப்போ ஃபாரின் போனார் மலேசியாவுக்கு, ஃப்ளைட்டை வந்து இவர் வீட்டில் வந்து ஏற்றிட்டு போனாங்க. ஏர்போர்ட்டில் போய் தானே ஏறணும். மலேசியாவில் போய் ஏர்போர்ட்டில் தான் ஃப்ளைட் நிற்குமே தவிர கிரவுண்டுக்கு வந்து நிற்காதுல்ல. அது அதுக்கு அங்கங்கே தான் போகணும். ஸோ அந்த மாதிரி சிபிஐ ஆஃபீஸ் அங்கே இருக்குது, கூ கூப்பிட்றாங்க, போகிறோம்.
சார், இப்போ பன்னெண்டாம் தேதி வந்து விசாரணை வந்து தொடங்க போகுது விஜய் கிட்ட. இதுக்கு அடுத்ததாக வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்றிதழ் கொடுப்பாங்க.
அதுக்கும் இதுக்கும் பிரச்சனையே இல்லையம்மா. இது கொலை விவகாரம், இது திரைப்படம். அது நாற்பத்தி ஒரு பேர் செத்தது கொலையா தற்கொலையா இல்லை ஏதாவது பண்ணி கொலை பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதே மாதிரி என்ன அப்படின்னா, கூட்டம் வந்து வேனை ஒரு சில பேர் சொல்கிறாங்க, கூட்டத்து வேனை நெருக்கி எல்லாம் வந்துடுவாங்கன்றதுக்காக இவங்களாம் ஒரு மயக்க பைப்பெல்லாம் வந்து வேனில் வச்சுருந்தாங்க. அதை விஜய் ஆன் பண்ணி விட்டோன்னே அந்த புகை அடித்து தான் எல்லாம் பாதி பேர் மயக்க போட்டு விழுந்துட்டாங்க, அதில் சிலர் செத்துட்டாங்கன்றாங்க, அப்படி சில பேர் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் விசாரித்து தானே முடியும், உண்மையா இல்லையா, அப்படி இருந்துச்சா, புரியுதா? இதெல்லாம் விசாரிப்பாங்கள்ல, போலீஸ் விசாரிச்சு தானே, சிபிஐ விசாரிச்சு தானே சொல்ல முடியும். அதுக்கு போய் ஆஜராகி தானே ஆகணும். அதுக்கு திரைப்படத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது வேறு, இது வேறு. அது கொலை கேஸு, இது வந்து வேறு சினிமா கேஸ்.
இப்போ காங்கிரஸ் தரப்புல இருந்தும் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஆதரவு வந்து விஜய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜோதிமணியா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுறாங்க.
காங்கிரஸ் இல்லைம்மா, காங்கிரஸில் இருக்கிறவங்க. காங்கிரஸ் கட்சினா அது வந்து ஓனர் யார்? ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி.
அவங்க ஏதாவது சொன்னால் தான் காங்கிரஸ் கட்சி. இவங்க வந்து காங்கிரஸில் இருக்கிறவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
அப்படி தான் காங்கிரஸ் கட்சியாக பார்க்க முடியாது.
சார், காங்கிரஸில் இருக்கிறவங்க ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அது காங்கிரஸை சேர்ந்தவங்க தானே.
அதை எப்படி சொல்ல முடியும்? புரியுதா? இப்போ ஜோதிமணி எம்பி இருக்காப்புல, காரில் போயிட்டே இருப்பார், ஒரு மோட்டலில் நிறுத்தி வச்சு நாலு இட்லியும் சாம்பார் வடையும் சாப்பிட்றாப்புல. இதுக்கு ராகுல் எப்படி பொறுப்பாக முடியும்? ராகுல் சொல்லி தான் அந்த சாம்பார் வடை இட்லி சாப்பிட்றாப்புல, இல்லைன்னா தோசை தான் சாப்பிட்ருப்பாப்புலன்னு சொல்ல முடியுமா? அது வேறு, இது வேறும்மா. கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தா அது வேறு. இவங்க கட்சியில் எம்பியாக இருக்காங்க, உறுப்பினராக இருக்காங்க, அவங்க கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன வேணாலும் சாப்பிட்லாம், எந்த காரில் வேணாலும் போகலாம், அது அவங்க இஷ்டம். ஆனால் காங்கிரஸ்ன்றது அதோட தலைமை சொல்லணும்.
ஏன்னா இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, தவெக வந்து காங்கிரஸை கூட்டணிக்காக அழைக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ராகுல் காந்தி டெல்லியில் வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
எப்படி சொல்லணும், சாதாரண குடும்பத்துலன்னா ஒரு வயசு பிள்ளைன்றது நாலு பேர் பொண்ணு கேட்க தான் செய்வாங்க. புரியுதா உங்களுக்கு? அது எத்தனை பேர் கட்டி கொடுக்க முடியும்? ஒருத்தர் தானே கட்டி கொடுக்க முடியும். அது ஏற்கனவே அது நிச்சயதார்த்தம் வேறு ஆகி வேறு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் இடையில புகுந்து இது பண்ணுறாங்க. பட் பார்க்கலாம் ஃபைனலாக என்ன நடக்குதுன்னு.
சரி, இப்போ விஜய்க்கு இந்த அளவுக்கு வந்து நெருக்கடிகள் கொடுக்கறது வந்து பாஜக
விஜய்க்கு யாரும்மா நெருக்கடி கொடுக்குறாங்க? விஜய் வந்து விஜய்க்கா நெருக்கடி கொடுத்துக்கிறாருமா? புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி அதாவது பிச்சை எடுக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. அடுத்தவனை மிரட்டி பிச்சை எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று தன்னைத்தானே வருத்தி கொண்டு பிச்சை எடுக்கிறது, பாவம்னு சொல்லி இறக்கப்பட்டு காசு போடுவாங்க. சில பேர் சவுக்கால் அவனே அடிச்சுக்குவான், ரத்த ரத்தமாக இருக்குது. பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசில் பார்த்து. இப்போ இல்லை, இப்போ போலீஸ் தடை பண்ணிடுச்சு. அவனாக அடிச்சிட்டோடனே பா பார்ப்பவன், ஈ இவன் வேறு என்னடா இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்தா பத்து காசு போ அப்படின்னு அனுப்பிவிடுவாங்க. சில பேர் வந்து ம வெறுப்பு ஏற்றி பிச்சை கேட்பாங்க. அதில் ரெண்டு வகை இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அவங்களா அடிச்சுக்கிறதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாதுன்ற மாதிரி தான். இப்போ விஜயை பொறுத்தளவுக்கு என்னென்னா, விஜய் வந்து அவராக நெருக்கடிக்கு ஆளாடுறாருமா, புரியுதா?
பாஜகவுடன் கூட்டணி,
நெருக்கடி யாரும் கொடுக்கல, அவராக நெருக்கடிக்குள்ளே போய். சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா, திடீர்னு உள்ளுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறோம், அதுக்கு யாரும் நெருக்கடி கொடுக்கல, அது பாட்டு இங்கே உட்கார வச்சு நம்ம போயிருப்போம். அது வேணுன்னே அந்த கதவை திறந்து உள்ளே போக லாக் ஆகிக்கிறோம், திறக்கவே முடியாது. அப்புறம் ஃபயர் சர்வீஸை கூப்பிட்டு உடச்சி தான் எடுக்கணும். அதுக்கு நம்ம நெருக்கடி கொடுக்கல, அதான் போய் உட்காந்துருந்த கிரகம் உட்காந்துருக்காம ரூமுக்குள்ளே போய் இருக்கணும், இல்லை கையை நச்சுக்கிறோம். இந்த மாதிரிலாம் குழந்தைங்க செய்யும். அந்த மாதிரி தான் விஜய் தனக்குத்தானே நெருக்கடி கொடுத்துக்கிறார். அவர் யாரும் நெருக்கடிக்குள்ளே தள்ளவே இல்லை.
என்டிஏ கூட்டணியில் இணையறதுக்காக பாஜக வந்து நெருக்கடி கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க.
நெருக்கடி கொடுக்கலாமா? அழுத்தம் கொடுக்கறத வேற, நெருக்கடி கொடுக்கறது வேற. புரியுதா உங்களுக்கு? நெருக்கடினா கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது, நெரிச்சு நீ வர்றியா இல்லையா, வந்து சேர்ந்துரு ஒழுங்கா, இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன், இல்லைன்னா தண்ணியில் தூக்கி போட்டுருவேன்றது வேறு. இது வந்து ஒரு பிஸ்கெட் கொடுத்து கூப்பிட்ற மாதிரி.
இப்போ சின்ன குழந்தைங்களாம் தோடை திருடுறதுக்கு அப்படி தான் செய்வாங்க. பாப்பா அவங்க அப்பா அங்கே கூப்பிட்றாரு பாரு இங்கே வா அப்படின்வாங்க. அது அப்பா வராருன்னு சொல்லி வந்துடும். வந்தோடனே அப்படியே கூப்பிட்டு தோடை கழட்டிட்டு எங்கே எங்கள் அப்பா இந்த வருவார்ப்பா நீ வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பிவிட்ரு. தோடை திருடுறவங்க அந்த காலத்தில் அப்படிதான் திருடுவாங்க. இல்லைன்னா சாக்லேட் கொடுத்து தோடை திருடிட்டு போயிடுவாங்க, மோதிரத்தை திருடிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரின்றது நெருக்கடி கிடையாது, அது வந்து ஒரு திட்டம் போட்டு இது பண்ணுறது.
சார், இவ்வளோ பிரச்சனைகளும் தாண்டி இந்த மாதம் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா?
ஜனநாயகம் படம் ஒரு நாளைக்கு ரிலீஸ் ஆகுமா? அது என்னைக்கு அப்படின்றது விஜய் கையில் தான் இருக்குது. அது எப்போ ரிலீஸ் ஆர்டர் கொடுக்குறாங்கன்றது பிஜேபி கையில் இருக்குது. விஜய் பிஜேபிகிட்ட எப்படி நடந்துக்கிறாருன்றதை பொறுத்த அளவுக்கு பொறுத்து தான் பிஜேபி சென்சாருக்கு சொல்லுன்னு அவங்க சொல்கிறாங்க டெல்லி வட்டாரங்கள். அதே மாதிரி சென்சாரை பொறுத்தளவுக்கு பிஜேபி என்ன சொல்லுவாங்களோ அதை தான் கேட்குமே தவிர விஜய் சொல்கிறது சென்சார் கேட்காது. ஏன்னா அது அரசு இது. ஸோ அதனால் இப்படியே குளறுபடியாகி இந்த பொங்கலுக்கு பொங்க வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. ஒருவேளை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறீங்களான்னு கூட கேட்கலாம். அந்த ஆனால் தீபாவளிக்கு ரொம்ப நாள் இருக்குல்ல, அது எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும். அதனால் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுனா ஸ்மூத்தாக பண்ணுங்கள், யூஏ ரெண்டுமே வேண்டாம், உங்களுக்கு யூஏ கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கிறதா கேள்வி. இல்லை பொங்கலுக்கு தான் வேணும்னா அடுத்த பொங்கலுக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிங்கன்ற மாதிரி சொல்லி ஜனவரி அடுத்த ஜனவரி ஃபோர்டீன் நீங்களே பே டேட் ஃபிக்ஸ் பண்ணிங்க, அதுக்குள்ளே பண்ணி கொடுத்துட்றோம். இல்லை தீபாவளிக்கு போகிறதுனா பண்ணுங்கள். இதுதான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் ரிலீஸ் ஆகும், ஏன்னா காசு நிறையா போட்டிருக்காங்க, அதனால் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது என்னைக்குன்னு தெரியும்.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.